ஹாய் பீப்புள்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரேடாரால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு டிவைஸை, ஒரு ஒரு மெட்டலை ஒரு மெட்டலை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாத உலோகத்தை உருவாக்கிய ஐஐடி கான்பூர் இந்திய பாதுகாப்பு துறையில் ஒரு புரட்சி. ஐஐடி கான்பூர், ஓகேங்களா? ஐஐடி இன்ஜினியரிங் காலேஜ் கான்பூரில் இருக்கிற ஐஐடி இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஸ்டீலை வந்து இன்வென்ட் பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாத உலோகத்தை உருவாக்கி ஐஐடி கான்பூர் இந்திய பாதுகாப்பு துறையில் ஒரு புரட்சி. உலகம் முழுவதும் தற்போதைய மாறிவரும் அதிநவீன போர் முறைகளுக்கு ஏற்ப பல உலக நாடுகள், அதிலும் குறிப்பாக அமெரிக்கா, சீனா, இங்கிலாந்து, ரஷ்யா, ஜப்பான், தென்கொரியா மற்றும் பல முன்னணி ஐரோப்பிய நாடுகள் நாடுகள் ரேடார் மற்றும் சோனார்களால் கண்டுபிடிக்க முடியாத உலோகவியல் தொழில்நுட்பங்களை தங்களது வருங்கால அதிநவீன போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், டேங்குகள் ஆகியவற்றை கட்டமைப்பதற்காக உருவாக்கும் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் முதலாவதாக ஜெர்மனி, பின்னர் அமெரிக்கா, பின்னர் ரஷ்யா, அதைத் தொடர்ந்து சீனாவும் தற்போது இந்தியாவும் இத்தகைய ஆய்வில் வெற்றிகளை பெற்றுள்ளன. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஆராய்ச்சி வந்து உலக அளவில் நடந்துட்டு தான் இருக்கு. இதில் ஃபஸ்ட்டு யார் பேஸ் பண்ணாங்கன்னா ஜெர்மனி தான். ஜெர்மனி தான் ஃபஸ்ட்டு வந்து ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உலோகம், ஒரு மெட்டலை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அயனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, ஒரு இரும்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஜெர்மனிக்கு அப்புறம் அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு அப்புறம் ரஷ்யா, ரஷ்யாவுக்கு அப்புறம் சைனா, சைனாக்கு அப்புறம் அந்த அஞ்சாவது வரிசையில் இந்தியா வருது. ஓகேங்களா? ஓகே. அதில் குறிப்பிடப்படும் படியாக ஏற்கனவே அமெரிக்கா இந்த உலோகங்களை பயன்படுத்தி F twenty two, F twenty two Raptor, F thirty five Joint Strike Fighter மற்றும் B two Spirit bomber, B two Spirit குண்டுவீச்சு விமானங்கள் போன்ற ஐந்தாம் தலைமுறை அதிநவீன போர் விமானங்களை உருவாக்கியுள்ளது. அதே போல ரஷ்யாவும் தனது ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் விமானமான சுகாய் ஐம்பத்தி ஏழு, சு ஃபிஃப்டி செவன் ஃபெலோன் போர் விமானத்திலும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்ளது. சீனாவும் தனது ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவும் சைனாவும் இதில் ஃபைவ் ரெவல்யூஷன், ஐந்து புரட்சிகளை பண்ணிட்டாங்களாம். இப்போ தான் இந்தியாவே கண்டுபிடிச்சிருக்கு. இப்போ தான் முதலாம் புரட்சியே தோன்றிருக்கு. ஓகேங்களா? இதில் ஐந்து புரட்சிகள், ஐந்து ரெவல்யூஷன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரேடியோ கண்டுபிடிச்சாங்க. ரேடியோலேருந்து மொபைல் கண்டுபிடிச்சாங்க. மொபைலுக்கு முன்னாடி ரேடியோ, டிவி, மொபைல், கம்ப்யூட்டரா? ரேடியோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க, டிவி அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் மொபைல் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்டர்நெட்டு, அதுக்கப்புறம் ஏஐ. ஓகேங்களா? இது மாதிரி இது மாதிரி இருக்கிற லெவலில் இப்போ தான் நம்ம ரேடியோவே கண்டுபிடிச்சிருக்கோம் ரேடாரில். ஓகேங்களா? ஓகே. தற்போது இந்தியாவின் கான்பூர் ஐஐடி அனாசியா அனலாக்சியா எம்எஸ்சிஎஸ் meta material surface cloaking system என்கிற இந்த ரேடார் அலைகளை தவிர்க்கும் தொழில்நுட்ப வசதி கொண்ட உலோகத்தை தயாரித்துள்ளது. பொதுவாக இந்த மெட்டா மெட்டீரியல் உலோகங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட உலோகங்களின் குணாதிசயங்களை கொண்டிருக்கும். மேலும் ஒளி, ஒளி, மின், அதாவது லைட்டு, அதுக்கப்புறம் சப்தம், அதுக்கப்புறம் மின்காந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸு, இயந்திரவியல், வேதியியல், வேதியியல்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரி மற்றும் வெப்பம் ஆகியவற்றை நோக்கி, வெப்பம்னா ஹீட்டு ஆகியவற்றின் தன்மைகளை கொண்டிருக்கும். இந்த உலோகங்களை நானோ அளவில் பிளாஸ்டிக் உலோகங்கள் மற்றும் கரிம பொருட்களை கொண்டு த்ரீ டி முப்பரிமாண முறையில் தயாரித்து பின்னர் அவற்றை கொண்டு பெரிய அளவிலான உலோக தகடுகளை அல்லது வேண்டிய வடிவத்தில் உலோகங்களை தயாரிப்பது தான் இந்த தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பமும் தொழில்நுட்பம் மூலமாக இந்திய இராணுவ இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்வதில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. காரணம், இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்படும் எந்த ஒரு தளவாடம் ஆனாலும் அவற்றை ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாது அல்லது கண்டுபிடிப்பது மிக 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 கடினமாகும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் அதில் ரஷ்யா உக்ரைன் போரில் மிக சிறப்பாக செயல்திறன்களை வெளிப்படுத்திய S A R synthetic aperture radar என்ற முப்பரிமாண படங்களை உருவாக்கி தரும் தொழில்நுட்பத்துக்கு எதிராக மிகச்சிறந்த தடுப்பாக அமையும். ஐஐடி கான்பூரை சேர்ந்த முன்னணி ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பம் வருங்கால அதிநவீன இராணுவ தொழில்நுட்ப தேவைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொழில்நுட்பம் எதிர்கால போர் மற்றும் கண்காணிப்பு தளவாடங்களுக்கு மிகவும் இன்றியமையாததாக அமையும். குறிப்பாக ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாத அதிநவீன உளவு விமானங்களை கட்டமைப்பதற்கும், ஆயுத கண்டுபிடிப்பு ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாத டேங்கி போன்ற தளவாடங்களை உருவாக்குவதற்கும், ஸ்டெல்த் போர்க்கப்பல்கள் மற்றும் இந்தியாவின் லட்சிய திட்டமான ஐந்தாம் தலைமுறை திட்டத்திலும் இது நிச்சயமாக முக்கிய பங்கு வகிக்கும். ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம் நினைக்கிறேன். மிசைல்ஸ் ஏன் விட்டுட்டோம்? ஏவுகணைகள். இந்த புதிய ரேடார் தவிர்ப்பு உலோகத்தின் அறிமுக விழாவில் தலைமை விருந்தினராக இந்திய விமானப்படையின் மூத்த மூன்று நட்சத்திர அந்தஸ்து அதிகாரிகளில் ஒருவரான மத்திய விமானப்படை கட்டளையகத்தின் தளபதி air marshal Ashutosh Dixit A V S M V M V S M கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த புதிய தொழில்நுட்பத்தின் புதிய தொழில்நுட்பத்தின் உருவாக்கம் இன்றைய காலகட்டத்தில் உலக இராணுவங்கள், குறிப்பாக இந்தியா இராணுவம் மாறிவரும் போர் சூழலில் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்வதற்கு பதிலாகும். இதனுடைய ஆராய்ச்சியில் ஈடுபட்ட பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும், இது வெறுமனே ஒரு பொருளை உருவாக்கியதற்கான பாராட்டு நிகழ்வு அல்ல, மாறாக இந்தியாவின் தேசிய பாதுகாப்பில் விஞ்ஞானம் எந்த அளவுக்கு பங்களிக்க முடியும் என்பதற்கு இது சிறந்த உதாரணம் எனவும், இத்தகைய ஒரு முழு திறன் கொண்ட அதிநவீன தொழில்நுட்ப திறன் கொண்ட உலோகத்தை மிக குறைந்த நிதி உதவி மற்றும் சிறிய ஆதரவை வைத்துக்கொண்டு உருவாக்குவதில் ஐஐடி கான்பூர் கல்லூரியை சேர்ந்தவர்கள் காட்டிய உறுதிக்கு பாராட்டுகள் எனவும் வாழ்த்தினர்.
இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற இந்திய தரைப்படை மூன்று நட்சத்திர அந்தஸ்து அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் செரிஸ்டி மாத்சன் பிவிஎஸ்எம் எஸ்எம் விஎஸ்எம் மற்றும் ஓய்வு பெற்ற மூன்று நட்சத்திர அந்தஸ்து அதிகாரியான Air Marshal Rajesh Kumar P V S M A V S M V M A D C ஆகியோரும் கலந்து கொண்டு கொண்டது கூடுதல் தகவலாகும். அது என்னங்க பிவிஎஸ்எம்மு, விஎஸ்எம்மு, ஏவிஎஸ்எம்மு? ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டு உங்கள்கிட்ட விளக்கம் கொடுக்கல அப்படின்னா ப்ராப்ளம் ஆகிடும்ல, ரைட்டா? ம் அதாவது பிவிஎஸ்எம் பரம் விக்சித் சேவா மெடல், இந்த மெடல் இந்த இந்த மெடல் பெற்றவங்க, ஓகேங்களா? பிவிஎஸ்எம் அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் வந்து வழங்கக்கூடிய ஒரு அவார்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதி விசித் சேவா மெடல் ஏவிஎஸ்எம், ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இராணுவத்தில் வழங்கக்கூடிய மெடலு. வாயு சேனா மெடல், வாயுனா என்ன? காற்று. விசிட் சேவா மெடல் விஎஸ்எம், இதுவும் ஆர்மியும் நேவியும் ஏர்ஃபோர்ஸ், ஓகேவா? ஏர்ஃபோர்ஸில் ஏர்ஃபோர்ஸில் வரக்கூடியது. ஏடிசி ஐடிடி கேம்ப், ஓகேங்களா? ஓகே, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இராணுவத்தில் வரக்கூடியது. ஓகே, இதெல்லாம் விருது பேருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பரம் விசித் சேவா மெடல் பிவிஎஸ்எம், அதி விசித் சேவா மெடல் ஏவிஎஸ்எம், வாயு சேனா மெடல் விஎம், விசித் சேவா மெடல் விஎஸ்எம் இப்படின்னு நிறைய பதக்கங்கள் இருக்குது. ஓகே, குறைந்த நிதி, ஓகேவா? குறைந்த முதலீடு மட்டுமே, ஓகேவா? ரொம்ப கம்மியான பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. ஓகே, ரொம்ப கம்மியான பணமும் ரொம்ப கம்மியான சப்போர்ட் மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த ஒர்க்கை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாராட்டி இருக்காங்க இவங்க, ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, thank you.